Dharmapuri மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூடுதல் கூட்டரங்கில் மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி கி சாந்தி ஈயாப்பா அவர்கள் தலைமையில் இன்று ஒன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நடைபெற்றது. இருந்து பெறப்பட்ட மனுக்கள் அனைத்தும் சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்களிடம் வழங்கி நடவடிக்கை மேற்கொண்டு தகுதியான மனுக்களுக்கு உரிய தீர்வினை உடனுக்குடன் வழங்கிட வேண்டும் என அலுவலர்களுக்கு மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டார். இம் மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் பதினஞ்சு மாற்றுத்திறனாளிகளுக்கு தொண்ணூறாயிரம் மதிப்பீட்டில் காதுக்கு பின்புறம் அணியும் நவீன காதொலி கருவிகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் வழங்கினார். மேலும் தருமபுரி மாவட்டம் அரூர் வட்டம் வேப்பநத்தம் கிராமத்தைச் சேர்ந்த அருண், வயது முப்பத்தி மூன்று என்பவர் கடந்த இருபத்தி ஆறு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று எதிர்பாராத விதமாக நீரில் மூழ்கி இறந்தமைக்கு அவரது மனைவி பூவரசி என்பவருக்கு முதலமைச்சரின் பொது நிவாரண நிதியிலிருந்து ஒரு லட்சத்துக்கான வங்கி காசோலையை மாவட்ட ஆட்சியர் வழங்கினார். இம்மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் கூடுதல் ஆட்சியர் வளர்ச்சி திரு கௌரவ்குமார் ஈயாப்பா, மாவட்ட வருவாய் அலுவலர் திரு சே பால் பிரின்ஸ் ராஜ்குமார், தனித்துணை ஆட்சியர் சாப்பாதி திருமதி தனப்பிரியா, மாற்றுத்திறனாளி நல அலுவலர் திருமதி சண்பகவல்லி மற்றும் அரசு துறை அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.